nagapattinam Natarajan Damayanti உயர்நிலைப் பள்ளியில் திருவள்ளுவர் சிந்தனை களம் நடத்தும் கவிஞர் ரவிச்சந்திரன் எழுதிய காலம் வரைந்த கோலங்கள் கவிதை நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. திருவள்ளுவர் சிந்தனை களத்தின் நிறுவனரும் புலவருமான வேதாரத்னம் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முத்தமிழ் மன்ற தலைவரும் கொள்கை கவிஞருமான குவளை கணேசன் முன்னிலை வகித்தார். திருவள்ளுவர் சிந்தனை களத்தின் நிறுவனரும் புலவருமான வேதரத்தினம் நூலை வெளியிட திருவள்ளுவர் சிந்தனை களத்தின் தலைவரும் கவிதாயினியுமான மஞ்சுளா சேகர், திருக்குவளை முத்தமிழ் மன்ற நெறியாளர் ஜோசப் ஸ்டாலின், நாகை நடராஜன் தமயந்தி உயர்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் பானுதாசன் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர்.
வீட்டுக்கு இந்த இடம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்கன்ட்டு வீட்டு பக்கத்தில் தின்ன அரை மணி நேரத்தில் எல்லாம் ஏரியாகி ஹாஸ்பிட்டல் சேர்த்தாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது அவன் அரைச்சி தின்னது கல்யாணி முருகன்ல ஆற்று பூசுறன்னு. ஏன்னா அந்த ஆர்வ கோளாறுல இதுதான் அனுபவங்கிறது.
ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த நூல் வெளிவந்திருக்கு. அந்த நூல் வெளியிடுறதுக்கு உறுதுணையாக இருந்த கவிஞர்.
தொகுப்புகள் வந்திருக்கிறார். இப்போது மிகப்பெரிய பணி கண்ணதாசனுடைய காவியம் விருத்தப்பாவிலே எழுதுகிறார். மேலும் மேலும் அவரை பற்றி என்ன சிறப்பு என்றால் எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பை எட்டி முடிக்காதவர். ஆனால் இந்த அளவுக்கு அவருக்கு தமிழ் ஆற்றல் இருக்கிறது. நாம் முதுகலை படித்திருக்கிறோம், என்னென்னவோ சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர் படித்த படிப்பு அவ்வளவுதான். ஆனால் தமிழுக்காக அவர் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எதற்கு பெயர் பொன்மணிதாசன்? அவர் கண்ணதாசனை நேசிக்கக்கூடியவர். எதற்காக பொன்மணிதாசன் என்று பெயர்?
உறுப்பினர் மேனாள் ஒன்றிய உறுப்பினர் ஒன்றிய குழு உறுப்பினர்.
எங்கள் பகுதியில் சுரேஷ், சுரேஷ், வாடா, வாடா.
பாலா
எவ்வளோதான்?
வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அந்த சர்வோதய இயக்கத்தின் மூலமாக. அங்கு செல்லும் செல்லும் பொழுது எனக்கு ஏற்பட்ட ஒரு கொண்ட கவிஞர் இமய சிவன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராம நிர்வாக அலுவலராக இருந்து இன்று விடுமுறை தினமாக இருப்பதால் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொண்ட என் அருமை நண்பர், கவிதையிலும் சிறுகதையிலும் உரைநடையிலும் புதினத்திலும் நாவலிலும் எந்த மாதிரி உத்தி.